கமல்ஹாசனை பிரிய ஸ்ருதி ஹாசன் காரணமா? நடிகை கௌதமி பதில். நடிகர் கமல்ஹாசன் முதன் முதலில் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர் வாணி கணபதி. பத்து ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்து வந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்றுக்கொண்டு பிரிந்துவிட்டனர். இதன்பின் நடிகை சரிகாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் நடிகர் கமல்ஹாசன். அதன் பின் ஒரு சில நடிகைகளுடன் கிசுகிசுக்கப்பட்ட நடிகர் கமல் நடிகை கௌதமியுடன் சுமார் பதிமூன்று ஆண்டுகள் லிவிங் வாழ்க்கை வாழ்ந்தார். அதன் பின் கடந்த இரண்டாயிரத்து பதினாறில் தன் மகள் சுப்புலட்சுமியின் எதிர்காலம் குறித்து கமலிடமிருந்து விலகி தனியாக சென்றார். இந்த சம்பவம் இப்போது வரை கமலுக்கு மிகப்பெரிய விமர்சனத்தை கொடுத்து வருகிறது. கௌதமி ஏன் கமலை விட்டு பிரிந்தார்? கமல் என்ன தவறு செய்தார்? மகளுடன் அவரை விட்டு வெளியேற என்ன காரணம் என்று பல கேள்விகள் எழுந்தது. அதிலும் இவர்கள் பிரிவுக்கு காரணம் கமல் மகள் ஸ்ருதிஹாசன் எனவும் பேச்சுகள் அடிபட்டது. இதற்கு கௌதமி சில ஆண்டுகளுக்கு முன் பழைய பேட்டியில் விளக்கம் கொடுத்த விஷயம் தற்போது வைரலாகி வருகிறது. அக்ஷரா, ஸ்ருதிஹாசன் இருவரும் அற்புதமான பெண்கள். சிறு வயதிலிருந்தே அவர்களை பார்த்து வருகிறேன். எங்கள் பிரிவுக்கு அவர்கள் இருவரும் எந்த விதத்திலும் காரணமில்லை. கமலின் கமிட்மெண்ட்ஸ் மற்றும் என் சுயமரியாதையை விட்டுக் கொடுக்க முடியாத காரணம்தான் நாங்கள் இருவரும் பிரிந்து விட்டோம் என்று கௌதமி கூறியிருக்கிறார்.